வணக்கம் மக்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சோளிங்கர் யோக நரசிம்மர் கோவில் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சோளிங்கர் கோவிலுக்கு போனோன்னா சென்ட்ரல்லேருந்து அரக்கோணத்துக்கு ட்ரெயினில் போயிட்டு அங்கேருந்து சோளிங்கருக்கு பஸ்ஸில் போகலாம். அப்படி இல்லையா பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ் இருக்குது ஏழு நாற்பதுக்கு. அந்த ட்ரெயின் ஏறினோன்னா சோளிங்கரே நிற்பான். நம்ம அங்கே இறங்கிட்டு அங்கேருந்து ஷேர் ஆட்டோவில் போய்க்கலாம். நான் வந்து ஏழு நாற்பது அந்த பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ் பிடிக்க முடியல, அதனால் அரக்கோணம் போயிட்டு அங்கேருந்து தான் போனேன். இந்த ட்ரெயினுக்கு ஃபேர் பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபாங்க. நம்ம சென்ட்ரல்லேருந்து அரக்கோணத்துக்கு, அங்கேருந்து பஸ்ஸுக்கு இருபத்தஞ்சி ரூபா வாங்குறாங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா புட்லூர் இந்த ஊர். இங்கே வந்து அந்த அங்காளம்மன் வந்து இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்தால் செம்ம கூட்டமாக இருக்கும் இந்த இடம். ஒரு ட்ரெயினுக்கு ஆயிரம் பேர் இறங்குவாங்க. அமாவாசை டைம்லாம் செம்ம கூட்டமாக இருக்கும். வந்தே பாரத் ட்ரெயின் போகுது, அரக்கோணத்துலேருந்து உள்ளே வருது. இந்த ட்ரெயின்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியல, அங்கே இறங்கிட்டு எடுக்க முடியல. ஏன்னா டைம் வேறு இல்லை. நம்ம உடனே சீக்கிரம் போனால் தான் ஆட்டோ கிடைக்கும். நம்ம பத்து ரூபா கொடுத்து பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்கிக்கலாம். பஸ் ஸ்டாண்டு இறங்கிட்டு அங்கேருந்து சோளிங்கருக்கு பஸ் இருக்குது. வேலூர் போகிற பஸ் எல்லாமே சோளிங்கர் நின்று தான் போகும். சோளிங்கர் பஸ் ஸ்டாண்டு இது.
போனது ப்ரைவேட் பஸ்ஸு, செம்ம ஃபாஸ்ட்டில் போச்சு. முக்கால் மணி நேரத்துலேயே வந்து சோளிங்கர் கோயிலுக்கு போயிட்டோம் நாம். நம்ம பஸ்ஸை விட்டு இறங்குன உடனே இங்கே அந்த ஆஞ்சநேயர் இந்த குளம் இருக்குங்க. இங்கே நிறைய பேர் குளிக்கிறாங்க. நம்ம தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு ஆஞ்சநேயரை கும்பிட்டுட்டு அங்கேருந்து ஷேர் ஆட்டோ இருக்குது. நம்ம கோவில் அடிவாரம் போனோன்னா இருபது ரூபா. ரோப் கார் இப்போ அங்கே விட்டுருக்காங்க. அதுக்கு போகணுன்னா முப்பது ரூபா. இதுதான் ரோப் கார் என்ட்ரன்ஸு. இங்கேருந்து பாருங்க, இது வந்து ஆஞ்சநேயர் மலை, இந்த பக்கம் நரசிம்மர் மலை. நடுவில் வந்து ரோப் காருக்கு இந்த இது ரெடி பண்ணியிருக்காங்க. பாருங்க, இங்கே வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் பேர் போகிற மாதிரி தான் வந்து இங்கே எல்லாம் சேர்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே உட்கார்றதுக்கு ஒரு ரெண்டு இது மட்டும் உட்கார்றதுக்கு இடம் இருக்குது. மீதியெல்லாம் வந்து நின்றுட்டே தான் போகணும். இவ்வளோ நீங்கள் ச சனி ஞாயிறு வந்தீங்கன்னா செம்ம க்யூ இருக்கும். இது வந்து வீக் டேஸ்ன்றதுனால தான் இவ்வளோ கம்மியாக இருக்குது. நாங்கள் வந்து ஆஃப் அன் ஹவர்லேயே ரோப் கார் ஏறிட்டேன் நான். இது ஃபஸ்ட் டைம் ரோப் காரில் போகிறது. இது வந்து ஒரு பெட்டிக்கு நாலு பேர், மொத்தம் நாலு பெட்டி. இது வரைக்கும் நான் என் ஃபேஸ் காமிச்சதில்லை. இந்த வீடியோவில் என் ஃபேஸ் வந்து காமிக்கிறேன் நான்.
நான் இது வந்து தனியாக தான் போனேன். எப்பவும் நான் வர் வருஷ வருஷம் வந்து நான் சின்ன வயசுலேருந்தே இந்த கோயிலுக்கு நான் போயிட்டுருக்கேன். எப்பவுமே நடந்து தான் போவேன். ஆனால் இந்த வாட்டி எனக்கு கால் கொஞ்சம் ப்ராப்ளம்ன்றதுனால தான் நான் இந்த ரோப் காரில் போகிறேன். இது நரசிம்மர் மலை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு படிக்கட்டு. அந்த ரோப் காரில் போகிறோன்னா அஞ்சே நிமிஷத்தில் நம்ம போயிடலாம். டிக்கெட் ஃபேர்னால் போகிறதுக்கு ஐம்பது, வர்றதுக்கு ஐம்பது, ரிட்டனும் சேர்த்து தான் எடுக்கிறோம். நூறுரூபா தான். ரோப் கார் வந்தோடனே இந்த படி ஏறி நம்ம நரசிம்மரை பார்க்க போகலாம். இப்போது கூட்டம் இல்லாதனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா சாமி பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் ஆகும். ஏழ்நூறு படிக்கட்டுலேயே நின்றுவாங்க, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். வீக் டேஸ்ன்றதுனால கூட்டம் இல்லாமல் இருக்குது. இங்கே பாருங்கள், உள்ளே வீடியோ எடுக்கக்கூடாது. நான் நரசிம்மரோட இது நம்ம நரசிம்மரை பார்த்துட்டு வெளில வந்தோடனே கொடிமரம் இருக்குது. கொடிமரத்தையும் கும்பிட்டுட்டு நம்ம ரோப் காருக்கு போகலாம். இங்கே நரசிம்மர் வந்து பதினோரு மாதம் யோக நிலையில் இருப்பாராம். இந்த கார்த்திகை மாதம் மட்டும் கண் திறந்திருப்பாருன்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம நரசிம்மரை பார்த்துட்டு ஆஞ்சநேயரையும் போய் பார்க்கணும். ஏன்னா ஆஞ்சநேயர் கையில் தான் வந்து சங்கும் சக்கரமும் இருக்குது. நமக்கு அருள் கொடுக்குறவர் அவர் தான். இவரை வந்து யோக நிலையில் இருக்கிறதுனால அவருடைய சங்கும் சக்கரமும் ஆஞ்சநேயர்கிட்ட கொடுத்துருக்கிறதா வந்து ஐதீகமாக. ஆஞ்சநேயர் மலைக்கு போகிற வழி ஒரு பத்து நிமிஷம் தான், கொஞ்சம் நடந்து போயிட்டு அங்கேருந்து படி நானூற்றாறு படிக்கட்டு தான். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ஈஸியாகவே ஏறிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய.